ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். அதுபோல இந்த அரசாங்கம் செய்கின்ற தவறுக்கு இந்த மாநகராட்சியினுடைய நிர்வாகமே சான்று. இங்க மட்டும் இல்ல, கோயம்புத்தூர்லயும் மேயரை மாத்திட்டாங்க. அங்கேயும் கவுன்சிலர்கள், ஆளுங்கட்சி கவுன்சிலர் பங்கு பிரிக்கின்ற பிரச்சனை வந்து அங்கேயும் பிரச்சனை. காஞ்சிபுரத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாந்தாங்க. யார்? ஆளுங்கட்சி கவுன்சிலரே நம்பிக்கையில்லா தீர்மானம், ஆளுங்கட்சி சேர்ந்த மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம். அதே போல திருநெல்வேலியில அங்கிருக்கிற மேயர், அங்கிருக்கின்ற கவுன்சிலர், திமுக கவுன்சிலரே அங்கே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து வாக்கெடுப்பு நடத்தி அங்க திமுக வெற்றி பெறுது. ஆக எப்படி அனைத்திலுமே திமுக மேயர் தான் நிர்வாகம் பண்றாங்க. நான் சொன்ன இந்த மாநகராட்சியில அங்கு ஊழல் இருக்கிறது, அங்கே ஊழலில் கிடைக்கின்ற பணத்தை பங்கு பிரிப்பதிலே பிரச்சனை. அதனால இப்படிப்பட்ட நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆக இந்த அரசு ஊழல் அரசு என்பதற்கு இந்த மாநகராட்சியில் நடைபெற்ற ஊழலே சாட்சி.